தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாவே நம்ம என்ன வீடியோ போட்டாலும் அதுல கீழே கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து ஒரே மாதிரியான கமெண்ட்ஸை வந்து கேட்குறீங்க, என்கிட்ட ஒரு கேள்வி மாதிரி கேட்குறீங்க. அது அவுட் சைட் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சீரியஸான ஆஸ்பிரன்ஸ், உண்மையான ஆஸ்பிரன்ஸ், நீங்க கேட்கக்கூடிய கேள்வியும் நியாயமான கேள்விதான். ஆனா கமெண்ட்ஸ்ல எல்லாருமே அந்த கேள்வியை தான் கேட்குறீங்க, ஒரே கேள்வி தான் எல்லாமே கேட்குறீங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, போராட்டம், சென்னையில போராட்டம் நடந்துச்சு, அதுல நீங்க ஏன் பங்கேற்கல? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, டாஃப் அகாடமி நடத்தக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கம்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு, அதுல நீங்க ஏன் பங்கேற்கல? இந்த ரெண்டு கேள்வி தான் எல்லாமே வந்து ஒரே மாதிரியான இந்த ரெண்டு கேள்வி தான் மாத்தி மாத்தி எல்லாமே கேட்கறீங்க. இது ஒரு நியாயமான கேள்வியும் கூட தான், ரைட்டா? அதுக்கான பதில இந்த வீடியோல நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நடந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி நடத்தின இந்த combine technical exam நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்குல்ல, அது சம்பந்தப்பட்ட வீடியோ. இதுக்கு முன்னாடி கரெக்டா இந்த வீடியோக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டிருப்பேன். அதுல வந்து தமிழ் செம ஈஸி ராஜான்னு சொல்லிட்டு தம்ப்நெயில வச்சு போட்டிருப்பேன், ரைட்டா? நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாம் எழுதுன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, என்ன தமிழ் ஈஸிங்கிறாப்ல, தமிழ் எலிஜிபிலிட்டி தானே, அதனால தானே ஈஸியா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வீடியோ பார்க்காமயே தமிழ் எலிஜிபிலிட்டி தான் உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்றேன், முதல் ரெண்டு நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷம், முதல் மூணு நிமிஷம் எனக்காக இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க. நீங்க ஃபுல் வீடியோ பார்க்க கூட தேவையில்ல, முதல் மூணு நிமிஷம் பாருங்க. நான் எந்த நோக்கத்துல அந்த வீடியோ போட்டிருப்பேன் அப்படின்னா, தமிழ் எலிஜிபிலிட்டினா ஈஸியா கேட்கறாங்க, தமிழ் ஸ்கோரிங்னா கஷ்டமா கேட்கறாங்க. இதை நான் எதுக்காக போட்டிருப்பேன்னா, நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னா, தமிழ் எலிஜிபிலிட்டினா ஈஸியா கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இவரை தான் பேசக்கூடிய அடுத்த வாட்டி தமிழ்லையும் கஷ்டமா கேட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாம் எழுதுன ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறீங்க. உங்க கே உங்களோட அந்த இது ஆதங்கம் நியாயமானது. ஆனா அந்த நோக்கத்துல நான் அந்த வீடியோவே போடல. என்னோட நோக்கம் என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி ஒரு மாசமா நான் கத்துறேன், ரைட்டா? ஒரு மாசமா கத்திட்டு இருக்கோம், ஊரே கத்திட்டு இருக்கு. அதாவது எலிஜிபிலிட்டினா ஈஸியா கேட்கறாங்க, ஸ்கோரிங்னா கஷ்டமா கேட்கறாங்க. ஸ்கோரிங்னா சும்மா இருபது கேள்வி டிஃபிகல்ட்டு, ஒரு எண்பது கேள்வி ஈஸி அப்படி கேட்கல, ஐம்பது கேள்வி டிஃபிகல்ட்டு, ஐம்பது கேள்வி ஈஸி அப்படி கேட்கறாங்க, ரைட்டா? அப்ப இதுக்கு என்னங்க அர்த்தம்? ரெண்டுமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் சொல்றீங்க. எலிஜிபிலிட்டினா எனக்கும் புரியுது, ரைட்டா? என்ன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன இது கூட தெரியலங்கிறீங்க, எனக்கும் புரியுது. எலிஜிபிலிட்டினா மினிமம் குவாலிஃபைங் வாங்கினா போதும், மீதி ஏதாவது ஸ்கோரிங், ரைட்டா? ஆனா எனக்கும் தெரியும். அதனால இந்த வீடியோ மொதல் மூணு நிமிஷம் மட்டும் தயவு செஞ்சு பாருங்க. அதுதான் சொல்லியிருப்பேன் நானும். தமிழ் எலிஜிபிலிட்டில ஈஸியா கேட்கறீங்க, ஏன்னா அது எலிஜிபிலிட்டி பேப்பர். ஸ்கோரிங்னா கஷ்டமா கேட்கறீங்க. அப்ப உங்களோட கொள்கையே இதா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பிரன்ஸ்க்கு புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். நிறைய பேர் புரிஞ்சிருக்கும், நான் சொல்றதுக்காக சொன்னேன், ரைட்டா? டிஎன்பிஎஸ்சி ஒரு கேள்வியை இப்படி இந்த ரூட்ல கேட்கலாம்னு சொல்லிட்டு தான் கேட்கறேன், ரைட்டா? அப்ப ஸ்கோரிங்னா ஐம்பது கேள்வி கஷ்டமா தான் கேட்பீங்களா? அப்ப எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்டுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத திரும்ப ஆணித்தரமா அந்த கேள்வியை கேட்டேன், அவ்வளவுதான். அதுக்காக தான் அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் செஞ்சேன் தவிர மற்றபடி கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு டெக்னிக்கல் பேப்பர் கஷ்டமா இருந்திருக்கலாம். ஜிஎஸ் பேப்பர் வந்து கொஞ்சம் மீடியம் லெவல்ல இருந்து டஃப் லெவல்ல தான் இருந்துச்சு ஜிஎஸ் பேப்பரை பொறுத்த வரைக்கும், ரைட்டா? இருந்தாலும் அந்த வீடியோல ஒரே மையம் தான் தமிழ் எலிஜிபிலிட்டி. அதுவும் உண்மையை தான் நான் சொன்னேன், எதுவும் மாத்திலாம் பேசல. டிஎன்பிஎஸ்சி எலிஜிபிலிட்டினா ஈஸியா கேட்குறீங்க, ஸ்கோரிங்னா கஷ்டமா கேட்குறீங்க, கஷ்டம்னா ஐம்பது கேள்வி கஷ்டமா கேட்குறீங்க. இது என்ன நியாயம்? அவங்க செய்யறதா, அதாவது டிஎன்பிஎஸ்சி என்ன செஞ்சாங்களோ அதை தான் நான் கேட்கிறேன், வேற எதுவும் மாத்தி கேட்கல, ஏதாவது திணிச்சலாம் நான் எதுவும் பேசவே இல்லை. அதனால அந்த விஷயத்தை நான் ஃபர்ஸ்ட் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ரெண்டாவது விஷயம் என்ன, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கேட்குறீங்க கமெண்ட் செக்ஷன்ல அப்படின்னா, கையெழுத்து இயக்கத்துல நீங்க ஏன் பங்கேற்கல, டாப் அகாடமி நடத்தக்கூடிய கையெழுத்து இயக்கத்துல நீங்க ஏன் பங்கேற்கல, பிளஸ் போராட்டத்துல நீங்க ஏன் பங்கேற்கல அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. ஏன் இந்த வீடியோல கூட ஒரு ஸ்டூடெண்ட் அதான் கேட்டிருக்காப்ல, ஒரே கமெண்ட்ல ஏன் கையெழுத்துக்களையும் பங்கேற்கல போராட்டத்திலையும் பங்கேற்கலன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் அதுக்கு வந்து பதில் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, கையெழுத்து இயக்கம், அதாவது ஆகாஷ் சார் வந்து ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி நம்ம கால் பண்ணியிருந்தாரு. எல்லா அகாடமியும் கால் பண்ணாரு, அதில் நம்ம நமக்கும் கால் பண்ணாரு. கால் பண்ணி இது மாதிரி வந்து நம்ம கையெழுத்து இயக்கம் சொல்லிட்டு கொண்டு போக போறோம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் நாங்கள் வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம், அகாடமி சார்பாக எல்லா அகாடமியும் பேசிட்டு இருக்கோம், நீங்களும் உங்க பங்களிப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு. அதன்படி வந்து அவரும் அந்த வீடியோல சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், ரைட்டா? இந்த விஷயத்தை பத்தி அவரும் சொல்லியிருப்பாரு. அதன்படி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி, சுமார் இன்னையில இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் வரேன், இல்லாட்டினா நம்ம நண்பர் அனுப்புறேன், இல்லைன்னா ஒரு ஸ்டாஃப் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார், ரைட்டா? அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரோட ஸ்டாஃப் வந்தாங்க, வந்து அந்த கையெழுத்து இயக்கத்துல நான் கையெழுத்து போட்டேன், ரைட்டா? அதை போட்டோ எடுத்தோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளோட பங்களிப்பை கையெழுத்து இயக்கத்துலையும் கொடுத்துருக்கோம், ரைட்டா? அதை நான் சொல்லலை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் இதை வந்து வெளிப்படுத்தலை, இல்லை இதை நான் சொல்லலை, ஆனா என்னோட பங்களிப்பை நான் கொடுத்துட்டேன். நமக்கு வேண்டியது பங்களிப்பை கொடுக்கறது தான் நமக்கு முக்கியம். அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லை அதெல்லாம் வாண்டடா, நீங்க வந்து யோசிச்சு பாருங்களேன். ஆனா நான் அந்த பங்களிப்பை நான் கொடுத்துட்டேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இன்னைக்கோ நேத்தே எடுக்கல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ரைட்டா? நீங்க என்ன கமெண்ட்ல கேக்குறீங்க, நீங்க ஏன் பங்களிப்பு கொடுக்க மாட்டீங்க கையெழுத்து இயக்கத்துல? இங்க பாருங்க, நான் சொன்னாலும் சொல்லனாலும் நம்ம என்ன நிலைப்பாடு இருக்குமோ அதை நான் வந்து நம்ம கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டு தான் இருக்கோம், ரைட்டா? இது வந்து என்னோட கையெழுத்து இயக்கத்துல நான் பங்களிப்பு கொடுத்ததுக்கான ஒரு சான்று. ரெண்டாவது என்ன கேக்குறீங்க அப்படின்னா, இதை நான் வந்து ரொம்ப அதாவது நம்மளை ஃபாலோ பண்ணிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வரிசையாக கேட்கறனால இதை சொல்றேன். ஏன்னா நமக்கு அடுத்த மாசம் எக்ஸாம் இருக்கு, அதை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறது ஒரு ட்ராக்ல கொண்டு போறாங்க கூட கண்டினியூஸா எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை கேட்கறனால தான் நான் இதை சொல்றேன். ஸோ இந்த அதாவது போராட்டத்தில் நீங்க ஏன் வந்து போராட்டத்துக்கு முன்னாடி இதை பத்தி ஏன் வீடியோவும் போடல, போராட்டத்தில் ஏன் நீங்க பங்கேற்கவும் இல்லை, இந்த ரெண்டு விஷயம் ஏன் செய்யல? அதாவது ஐம்பது பர்சன்ட்டுக்கு பதில் சொல்லிட்டேன். அதாவது ரெண்டு கேள்வி கேட்டீங்க, அதுல ஐம்பது பர்சன்ட் வந்து இந்த கையெழுத்து இயக்கத்துல ஏன் நீங்க வந்து கையெழுத்து போடலன்னு கேட்டீங்க, இல்ல பங்கேற்கலன்னு கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ரிமைனிங் ஐம்பது சதவீதம் இருக்குல்ல, அதாவது போராட்டத்துக்கு நீங்க ஏன் முன்னாடியே வீடியோ போடல, இல்ல போராட்டத்துல போய் நீங்க ஏன் பங்கேற்கல அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? அதுக்கு என்ன முன்னாடியே நான் ஏன் வீடியோ போடல அப்படின்னா, ஆல்ரெடி மதுரை போராட்டமே எப்படி வந்து இந்த காவல்துறை நிப்பாட்டினாங்க அப்படின்னா, நிறைய வீடியோஸ் நம்மளும் சேர்த்து போட்டிருப்போம், ரைட்டா? எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரப்போகுது, அதுதான் ஒரு பெரிய, ஏன்னா அந்த டைம்ல ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரமே கூடியிருப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன், ஹீட்டான டைம் அது, எக்ஸாம் முடிஞ்ச ஒரு ஒன்றரை வாரத்துல அந்த போராட்டம் அப்படின்னு அறிவிச்சாங்க, ரைட்டா? ஸோ அதனால வந்து அதை நிப்பாட்டிட்டாங்க. அதனால திரும்பவும் அதே மாதிரி ஒரு தவறை நம்ம செய்யக்கூடாது. அதனால சொல்லிட்டாங்க, நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இதை வச்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போய் பங்கேற்பீங்க எப்படியும், அதனால நம்ம சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை நான் சொல்லலை. அதாவது சென்னை போராட்டத்துக்கான வீடியோவை நான் போடல, ரைட்டா? சரி, போராட்டத்தில் நீங்க ஏன் பங்கேற்கல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ரொம்ப பர்சனலான ஒரு சுச்சுவேஷன், அது நான் நீங்க நிறைய கேட்கறதுனால நான் சொல்றேன், ரைட்டா? ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஒரு இருபது நாளாவே நான் வந்து ஹாஸ்பிட்டலு, இன்ஸ்டியூட்டு, வீடுன்னு சொல்லிட்டு மாறி மாறி தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். எப்பெல்லாம் இன்ஸ்டியூட் இன்ஸ்டியூட்டுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் வருவேன். வர சமயத்துல யூடியூப் வீடியோ தான் இருந்துச்சுன்னா யூடியூப் வீடியோ, கிளாஸ் வீடியோனா கிளாஸ் வீடியோ எடுத்துட்டு போயிடுவேன். அது வந்து அலைச்சி அலைஞ்சிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ரைட்டா? நம்ம ஃபேமிலி மெம்பரு, ஃபேமிலி மெம்பருக்காக அலைஞ்சிட்டு இருக்கேன். ரிலேட்டிவ்ஸ் இல்ல, நம்ம கூட, அதாவது சொந்த ஃபேமிலி மெம்பரு, இதுக்கு மேல சொல்ல விரும்பல, ரைட்டா? இதுக்காக தான் அலைஞ்சிட்டு இருக்கேன், ரைட்டா? இதுக்காக தான் கொண்டு போயிட்டு இருந்தோம். இதுக்காக தான் நான் கொஞ்சம், ஏன்னா நீங்க இது இதுவும் வந்து இப்ப நான் சொல்றக்கூடிய இதுவும் வந்து ஆ நீ உருட்டு விட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆப்ரேஷன் பில்லு அந்த பில்லா இருக்கு, வாட்ஸ்அப்ல கூட அனுப்புறேன். ஏன்னா இதெல்லாம் சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ஒரு வாத்தியார் மாதிரி என்கிட்ட கேட்கறது, என்ன ஏன் வரல அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட் மாதிரி இந்த மாதிரி ஒரு பதில சொல்றதுல சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சத்தியமா அசிங்கமாவும் இருக்கு, ரைட்டா? இதை நான் அப்படியே கடந்து போலாம் தான் நினைச்சேன். அதை அந்த கையெழுத்து இயக்கமா இருக்கட்டும், இந்த போராட்டமா இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு அடுத்த ஸ்டெப் நீங்க புரிஞ்சுக்குவீங்க, என்ன அதாவது ஒரு காரணம் இருக்கும், நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைச்சு தான் நான் போயிட்டு இருந்தேன். ஆனா நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் சில பேர் புரிஞ்சுக்காம, உங்களை சைடும் நியாயம் இருக்கு. ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் மிகப்பெரிய டிப்ரெஷனுக்கு உள்ளாக்கிச்சு. ஆனா உங்க சைடு நியாயம் இருக்கு. ஸோ அந்த நியாயத்தை நீங்க கேட்கறதுல உங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்கு. நீங்க செய்யற தவறுன்னு சொல்ல, நூறு சதவீதம் உங்களுக்கு உரிமை இருக்கு கேட்கறதுல, ரைட்டா? நான் எனக்கு பதில் சொல்றதுக்கு நூறு பர்சன்ட் எனக்கு கடமை இருக்கு, ரைட்டா? அதனால தான் நான் இந்த வீடியோவை இந்த அப்லோட் பண்றேன். அதனால வந்து நீங்க கேட்ட ரெண்டு கேள்விக்கு இதான் பதில், ரைட்டா? இதை தாண்டி இதை தாண்டி ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, ரொம்ப உண்மையான ஆஸ்பிரன்ட்ஸு, அவங்களா கேள்வி கேட்டீங்க, அதுக்கான பதிலை சொல்லிட்டேன். இதை தாண்டி என்ன இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து கொஞ்சம் கால் பொணிச்சு காரணமாக ஹேட்டர்ஸ்லாம் இருப்பாங்களே, இந்த டிஎன்பிஎஸ்சி முட்டு கொடுக்குற முட்டு பாய்ஸ்லாம், முட்டு பாய்ஸ்லாம் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கமெண்டோட கமெண்ட் அந்த முட்டு பாய்ஸ் என்ன போடுறாங்க அப்படின்னா, ரீ எக்ஸாம் வேணும்னு ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு கேக்குறாங்க. நம்ம ஓல்டு கமெண்ட்டை படிக்கக்கூடிய டெக்னிக் இருக்குல்ல, கமெண்ட்ல அந்த கிளிக் பண்ணா ஓல்டு கமெண்ட் என்ன போட்டிருக்காங்க நம்ம சேனல் படிக்கலாம்ல, அதை படிச்சு பார்த்தா முட்டு பாய்ஸ் டிஎன்பிஎஸ்சி குவாலிட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, ரீ எக்ஸாம் தான் நடத்தக்கூடாது, குவாலிட்டி எடுக்கிறாங்க அப்படி போட்டிருக்காங்க. இப்ப இந்த இதா கிடைக்குது, நம்ம அட்டாக் பண்ணிட்டோம்ல முட்டு பாய்ஸ, இதா சான்ஸ், கூட கூட தான் இவனை சேர்த்து அடிப்போம் அதுக்கு இவனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இறங்கிட்டாங்க, ரைட்டா? ஆனா உண்மையான ஆஸ்பிரன்ஸ் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு சில பேர் கால் புணர்ச்சி காரணமாக, ஒரு ஹேட்டர்ஸ் காரணமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்க பாருங்க, ஏன் மோட்டிவேஷன் பண்ற, ஏதோ உங்களுக்கு வெறுப்பு இருக்கு விடுங்க. என்ன அப்படி நான் என்ன அதாவது இந்த இந்த ஃபர்ஸ்ட் இதை சொல்லிடுறேன், ஏன் மோட்டிவேஷன் பண்ற, ஏன் மார்க்கெட்டிங் பண்ணிட்டே இருக்க, ஏன் பிரெயின் வாஷ் பண்ற, பொழக்கப்பட்டது அதுக்கு பட்டது இது பட்டதுன்னு ஏன் சொல்லி ஏமாத்துற ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய தவிர ஒரு சில பேர் வந்து நம்ம ஹேட்டர்ஸ் இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்களே, எதையாவது என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் கத்துறான், இவனை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்களே, அவங்களாம் இந்த மாதிரி கேட்குறீங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ரைட்டா? டிஎன்பிஎஸ்சிக்கு டிஎன்பிஎஸ்சி மேல உங்களை விட எனக்கு தான் கோவம் ஜாஸ்தி.
ஜூன் மாசம் ஃபுல்லா ஜூலை எக்ஸாம் வரைக்குமே மாங்கு மாங்குன்னு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து ஒரு வீடியோக்கு ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், எட்டு மணி நேரம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ ரிவிஷன் பண்ணி கடைசியில் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க தெரியுமா டிஎன்பிஎஸ்சி. இது டிஎன்பிஎஸ்சிக்கு உள்ளபடி உச்சகட்ட கோவத்தில் நான் தான் இருக்கேன். உங்களை விட எனக்கு கோவம் ஜாஸ்தி, ரைட்டா? உங்களை விட எனக்கு கோவம் ஜாஸ்தி. அந்த ஆதங்கத்துல தான் அந்த நாள் எக்ஸாம் அந்த அந்த ஈவினிங்கே முடிச்சு விட்டேன். அதாவது ரொம்ப டென்ஷன் ஆகி தான் வீடியோ போட்டேன். அந்த ஈவினிங்கே எமோஷனலாக தான் வீடியோ போட்டேன். ஏன்னா அவ்வளோ பண்ணியிருக்கோம். நீங்களும் அவ்வளோ மாங்கு மாங்குன்னு படிச்சிருப்பீங்க. தமிழ் ஜிஎஸ் மேத்ஸ்ன்னு சொல்லிட்டு உளுந்து உளுந்து படிச்சிருப்பீங்க. நம்மளும் உளுந்து உளுந்து கிளாஸ் எடுத்திருப்போம், ரிவிஷன் எடுத்திருப்போம், ரைட்டா? அதனால அந்த கோபம் இன்னுமே எனக்கு தீரல. அதுக்கான பதில் இப்ப வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி சொல்லல. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்னன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் நமக்கு பதில் சொல்லல டிஎன்பிஎஸ்சி, ரைட்டா? அதனால வந்து நீங்க உங்களுக்கு இதெல்லாம் அதாவது என்னை பார்க்கவே விருப்பம் இல்ல, உன்னை பார்க்கவே பிடிக்கல, எதுக்கு மோட்டிவேஷன் பண்ற, எதுக்கு கத்துற, எதுக்கு மார்க்கெட்டிங் பண்றேன்னு சொல்லுங்க. நான் வீடியோ போடுறதை நிப்பாட்டுறேங்கிறேன். நான் வீடியோ போடுறேன் நிப்பாட்டுறேன். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நான் ரெண்டு மாசம் முன்னாடியே சொல்லிட்டேன். என்ன சொன்னேன் தெரியுமா? ரெண்டு மாசம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை எடுத்து பாருங்க, அதிலே சொல்லியிருப்பேன். நான் இந்த விஷயத்துக்காக எல்லாம் சொல்ல, இந்த குரூப் ஃபோர் இஷ்யூ இல்ல நீங்க அப்படி கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க அதுக்காக சொல்ல, ரெண்டு மாசம் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இன்னொரு இந்த இந்த வருஷம் வரைக்கும் தாங்க, ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சரியா வழி நடத்தணும், தமிழ்நாட்டில் கூடிய எல்லா school students eighth ninth tenth படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எல்லா சப்ஜெக்ட் இவ்வளவுதான் சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டி வளர்க்கணும், இதான் என்னோட ஆசைன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இப்ப இந்த இஷ்யூக்காக இல்லைங்க, ரெண்டு மாசம் முன்னாடியே சொல்லிட்டேன், எடுத்து பார்த்துங்க வீடியோ. இந்த விஷயம் இந்த இஷ்யூக்காகலோ நீங்க இதுக்காக குரூப் ஃபோர்க்காக நான் இந்த விஷயத்தை சொல்லல, ரைட்டா? அதனால அதிகபட்சம் இந்த குரூப் டூ எக்ஸாம் வரைக்கும் என்ன விட்டுருங்க, சரியா? நான் வேணா பொழக்கப்பட்டது அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தல, தட்டி தூக்கல வார்த்தையை பயன்படுத்தல. குரூப் டூ எக்ஸாம் நீங்க பாஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியே வார்த்தையை பயன்படுத்துறேன், ரைட்டா? புழக்கப்பட்டது தட்டி தூக்கலால விட்டுறேன், உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா விட்டுறேன், ரைட்டா? பிரெயின் வாஷ் நான் பண்ணல, மார்க்கெட்டிங் பண்ணல, மோட்டிவேஷன் பண்ணல, எதுவுமே பண்ணல. தயவு செஞ்சு நான் செப்டம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் விட்டுட்டீங்கன்னு வைங்களேன். ஏன்னா அதுக்கப்புறம் கூட நான் வந்து ஸ்டாஃபை வச்சு வீடியோ போட்டுக்கிறேன் யூடியூப்ல, ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஸ்கூலு மற்றபடி நிறைய விஷயத்தை நான் பாட்டுக்கு பண்ண ஆரம்பிச்சிடறேங்கிறேன், ரைட்டா? எதுவுமே இல்லைனா கூட வாழ்ந்துருவேங்க, இன்னும் பிரச்சனை இல்லைங்க. எப்பா இந்த டிஎன்பிஎஸ்சி இல்ல என்னப்பா டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு விட்டுட்டு போனா கூட போயிடுவேன். ஏன்னா ஒண்ணு எங்கிட்ட ஒரு குக்கிராமத்துல வாழ்ந்துரு, எங்க உனக்கு ஒண்ணு ஒரு நாளைக்கு இதான் சப்பாத்தி களி கூழ தின்ட்டு வாழ்ந்துருந்தா அப்படியே வாழ்ந்துருவேன், அப்படியே வாழ்ந்துருவேன். சர்வைவல் ஆஃப் the fittest சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா எனக்கு தெரியாதா? எனக்கு வாழ தெரியாதா? லக்ஸுரியா வாழ தெரியும், பஞ்சத்தை அடிப்பட்ட வாழ்க்கையும் வாழ தெரியும் எனக்கு, ரைட்டா? எப்படிதான் இதான் வாழ்க்கை நான் வாழ்ந்துருவேன். வாழ்ந்துட்டே எப்படி முன்னேலான்னு சொல்லிட்டு யோசிச்சே இருப்பேன். என் பிரெயின் நிக்காது, ஓடிட்டே இருக்கும், யோசிச்சே இருக்கும், எப்படியாவது யோசிப்பேன், ரைட்டா? நீங்க இந்த ஃபீல்டை விட்டு நான் வெளில போனா கூட, ஏன்னா நீங்க சொல்றீங்க ஏ உன் பொழப்பு போச்சா, என் பொழப்பே போனால் வாழ்ந்துருவேன் ஐயா, எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்ல, ரைட்டா? போங்க அங்கிட்டு என்ன டீம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாழ்ந்துருவேன் நான். என்ன அதனால தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன், ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கான பதில் நான் சொல்லிட்டேன், ரைட்டா? ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் டூ எக்ஸாமுக்கு விதமாக படிச்சுட்டு இருப்பீங்க.
இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி சொல்றனால நமக்கு ஒரு வருத்தமா இருக்கு. நான் அந்த ஒரு விஷயத்துக்காக நான் அதை சொல்றேன், ரைட்டா? சரி, நீங்க சொல்லுங்க, நான் வந்து அப்படியே நிப்பாட்டிடுறேன். ஏன்னா உங்க கண்ணில் பட மாட்டேங்க. இப்போ என்ன பார்க்கறனால உங்க டென்ஷன் ஆதா? நான் கண்ணிலே பட மாட்டேங்க, ரைட்டா? ஓகே வாங்க, கண்ணிலே படல, நான் நான் கிட்ட போயிடுறேன், ஆ வீடியோ போடுறேன், நிப்பாட்டிடுறேன், ஓகே தானே? ஏன்னா இப்படி ஒரு ஆதங்கம், இப்படி ஒரு இது இருக்குன்னா நான் அதுக்கப்புறம் ஏன்னா உங்களுக்காக தான் உழைக்கிறேன், உங்களுக்காக தான் எல்லாத்தையும் செய்கிறோம், ரைட்டா? ஸோ அப்படி இருக்கிறப்ப அதை புரிஞ்சுக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸும் உண்டு. சில ஸ்டூடெண்ட்ஸ் உங்க ஏன்னா உங்களுக்கு ஆதங்கம் இருக்கு, ஏன்னா என்னடா இப்படி உங்க வெக்ஸ்ல இருக்கீங்க, டிப்ரெஷன்ல இருக்கீங்க, உங்க சைடு நியாயம் இருக்கதா செய்யுது, ரைட்டா? ஸோ இருந்தாலும் நான் சொல்றேன். ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை இந்த வீடியோல சொல்லிட்டேன். ஏன்னா ப்ளஸ் போராட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி. ஆஸ்பிரன்ஸ் பங்கேற்றிருப்பீங்க, நிறைய அகாடமி, யூடியூப் அகாடமிஸ், நிறைய பயிற்சி மையங்கள் பங்கேற்றிருப்பீங்க, அனைவருக்கும் நன்றி. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.